சுனிதா வில்லியம்ஸ் வந்து சேஃப்டியாக பூமியில் வந்து லேண்ட் ஆயிட்டாங்க. உங்களுக்கு இவங்களை பற்றி தெரியும். ஒம்பது மாதமாக விண்வெளியிலே இருந்திருக்காங்க. மொத்தம் இரநூத்தி எண்பது நாட்கள் வரைக்கும் மேலேயே இருந்திருக்காங்க. அவங்கள கூப்பிட்றதுக்காண்டி பதினஞ்சாந்தேதி விண்வலம் பூமியிலேருந்து சென்றது. பதினாறாம் தேதி சர்வதேச விண்கல நிலையம் சென்றடைந்தது. இவங்க வந்து பதினேழு மணி நேரம் அங்கே வந்து பயணித்து இவங்க வந்து பூமிக்கு இந்திய நேரப்படி அதிகாலை மூணு முப்பது மணிக்கு வந்திருக்காங்க. அட்லாண்டிக் கடல் பரப்பில் சேஃப்டியாக இறங்கியிருக்கு. இதில் வந்து நாலு பேர் பயணிச்சிருக்காங்க. இந்த விண்கலத்தில் உள்ள பேர் வந்து டிராகன் விண்கலம். அந்த விண்கலம் தான் இவங்களை வந்து பத்திரமா கொண்டு வந்திருக்கு. சுனிதா வில்லியம், புட்ச் வில்மோர் ரெண்டு பேருமே பூமிக்கு சேஃப்டியாக வந்துட்டாங்க. இவங்கள்ட்ட இருந்து நம்ம ஒன்று கற்றுக்கலாம். பொறுமையாக இருந்தால் எதுனாலும் சாதி.